வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது தக்காளி பொட்டுக்கடலை போட்ட சட்னி, டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் தக்காளி சட்னி பண்ணாமல் இது மாதிரி ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 10லேருந்து 11 எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன சின்ன இதாக தான் இருக்குது, அதனால் 10லேருந்து 11 எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கையில பெரிய பல்லாக ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. இப்போ இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு கேஸ் அமர்த்திடலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்லேயே வந்து தேங்காய் வதங்கிரும். அவ்வளோதான். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு வச்சுருக்கேன், அதை கொட்டிக்கலாம். இப்போ நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.